அவலங்கள் நாங்கள் சாதிக்கோணும் என்று நினைச்சதுகள் எல்லாத்தையும் நாங்கள் எங்களை தடை கல்லுகளாக பாவித்து படியேறி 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 நாங்கள் வந்தோன் இருக்கைகளையும் எங்களை எதிரி கலைச்சி கலைச்சி எதிரி எதிரி நின்று சுட்டுக்கொண்டே நின்றார். நாங்கள் சூ சூட்டிலையும் எங்களோட சவங்க எங்களோட பொடிகளை தாண்டித்தான் எங்களோட உடம்பு இறந்த உடம்புகளை தாண்டி தாண்டி நாங்கள் நடந்து வந்து கொண்டு நடந்து நடந்து வந்து கொண்டு இருக்கைகளை தூர பார்வையில் எங்களுக்கு முன்னாலேயே ஆமிக்காரர் அந்த இழந்த பிள்ளைகளின் நகைகளை கலட்டி கலட்டி தங்களை சப்பாத்துகளுக்குள்ளையும் உடுப்புகளுக்குள்ளையும் வச்சு கொண்டிருக்கிறதையும் எங்களால் காண முடியாது. நாங்கள் ஒன்றை மாத்திரம் இழக்க இல்லை, உயிரை மாத்திரம் இழக்க இல்லை, எங்கள் உடமையாலேயும் இழந்து கொண்டு தான் நின்று கொண்டு வந்தோம். நாங்கள் கடைசி நேரத்தில் எங்களுக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லை. இருந்த லொரிகளை விற்றோம், கார், சைக்கிள், மோட்டார் சைக்கிள் எல்லாம் என்ன விற்க விற்க முடியுமோ சதக்கணக்கில் அதுகளை எல்லாம் விற்று தேங்காயும் மாங்காயும் வேண்டி தேங்காய் இல்லாமலும் நாங்கள் கஞ்சி காய்ச்சி வெறும் கஞ்சி காய்ச்சி குடிச்சோம். நாங்கள் அந்த கஞ்சிக்கே கடைசி நேரத்தில் நாங்கள் பதினஞ்சு பதிமூன்று பன்னெண்டாம் தேதியில் அந்த கஞ்சிக்கே வழி இல்லாமல் வந்துட்டு எங்களுக்கு அவ்வளோத்துலேயும் அரிசி இல்லை, ஓடி ஓடிக்கொண்டே போகிறோம். பானை இல்லை, சட்டி இல்லை, உடுப்புறதுக்கு உடுப்பு உடுப்பு இல்லை, பெண்களுக்கான தேவைகளுக்கான பூர்த்தி செய்கிறதுக்கான முழு தேவையும் எங்களுக்கு இங்கே பூர்த்தி செய்யப்பட இல்லை. எங்களை கலைத்து கொண்டே இருந்தாங்க. நாங்களும் எங்கள் உடம்பை உடம்பை என்னன்னு சொல்கிறோன்னு சொல்கிற அளவுக்கு இல்லை, உடம்பை அவ்வளோ தூரத்துக்கு நாங்கள் இழந்து கொண்டு இழந்து கொண்டு ஓடிக்கொண்டே இருந்தோம். ஓடிக்கொண்டு இன்றைக்கு நான் தனிப்பட்ட முறையில் வீடோடு வந்திருக்கிறதுக்கு காரணம் எங்களால் முடியும், எங்களால் சமாளிக்க முடியும், எங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை இருக்குது. இன்றைக்கு இல்லாட்டாலும் எங்களுக்கு எங்களோட போராட்டம் வெற்றி எடுக்கும்.